அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்களுக்கு அத்தா வத்தவா என்கிற ஒரு அற்புதமான நூல் இருக்கிறது. அத்தா வத்தவா என்றால் நோயும் நிவாரணியும் என்பது அதனுடைய அர்த்தமாகும். இந்த நூலில் பாபு துஆ, துஆ என்கிற ஒரு பாடம் இருக்கிறது. அது எல்லோருக்கும் மிக தேவையான அவசியமான ஒரு தலைப்பாகும். எனவே அந்த தலைப்பில் உள்ள செய்திகளை உங்களுக்கு தருவதற்காக வேண்டி HGWC ஒரு தொடர் வகுப்பை ஆரம்பம் செய்திருக்கிறது. அந்த வகுப்பு இன்ஷா அல்லாஹ் ஜூலை 6ஆம் தேதியிலிருந்து நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காலை 6:30 மணி முதல் 7 மணி வரை இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் தெளிவுபடுத்தக்கூடிய துஆவின் ஒழுங்குகள், துஆ கேட்கும் முறை, துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் நேரம், அதே போல குர்ஆன் சுன்னாவில் உள்ள துஆக்கள் என்று பல்வேறு அம்சங்கள் உங்களுக்கு தரப்பட இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே ஜூம் செயலினூடாக நடைபெறக்கூடிய இந்த வகுப்பில் நீங்களும் கலந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கிறோம். அல்லாஹு தாலா தரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நாம் பயன்படுத்த அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.